Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட பாருங்க, யாத்திராகமம் பதினஞ்சாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் இரண்டாவது வரியை நான் வாசிக்கிறேன். நல்லா பைபிள்ல கவனித்து பாருங்க. அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து, யாருடைய பார்வைக்கு? கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்யணும். ஏன்னா இன்னைக்கு இந்த மாசம் ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு? நான் தான் பரிகாரின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு இல்லையா? அப்போ நம்முடைய வாழ்க்கையில இந்த இயேசு கிறிஸ்து ஒரு பரிகாரியாய் மாறணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஆண்டவர் தரணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? ரெண்டாவது பாயிண்ட், நம்ம தொடர்ச்சியா கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கணும், கவனமா செவி கொடுக்கணும்னு சொல்லி தொடர்ச்சியா பார்த்தோம். ஆனா இன்னைக்கு அடுத்தது என்ன பாக்குறோம்னா, அவருடைய பார்வை, தேவனுடைய பார்வைக்கு நம்ம நலமானதை செய்ய வேண்டும். செம்மையானதை செய்யணும்னா எது நன்மையோ, எது நல்லதோ, எது அவருக்கு பிடித்திருக்கிறதோ அதை நாம் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும் தேவ பிள்ளைகள். அதுதான் கர்த்தர் நம்ம கிட்ட விரும்புகிற ஒரு காரியம். அப்படி இருக்கும்போது அவர் தான் நமக்கு பரிகாரி. அது பிசினஸா, வேலையா, ஊழியம், எதா இருந்தாலும் சரி, அவர் நமக்கு பரிகாரியா இருந்து நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு பெரிய விடுதலையை கண்டிப்பா இந்த இயேசு கிறிஸ்து நமக்காக கொடுப்பார். ஏன்னா இந்த இயேசு சிலுவைக்கு போனது, அறையப்பட்டது, மூன்றாம் நாள்ல உயிரோடு கூட எழும்பினது எல்லாம் எதுக்கு தெரியுமா? நல்ல ஒரு பரிகாரத்தை நமக்கு கொடுப்பதற்காக தான், நல்ல ஆசீர்வாதத்தை கொடுப்பதற்காக தான். அதுதான் ஆண்டவர் சொல்றார், நான் தான் உன் பரிகாரி என்று சொல்லி. பாருங்க, இதுல ஒரு எக்ஸாம்பிள், ஒரு நல்ல எடுத்துக்காட்டை நம்ம பார்த்தோம் அப்படின்னா தானியேல் எழுதின நிருபத்தை எடுத்துக்கொள்ளலாம். தானியேல் ஆறாம் அதிகாரத்துல இருபத்தி இரண்டாம் வசனத்தை வாசிக்கிற கவனித்து பாருங்க. தானியேலுடைய வாழ்வில தானியேல் எப்படி வாழ்ந்தாரு, எதனால கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டாருன்னு சொல்லி வாசிக்கிற கவனித்து பாருங்க. வசனம் பைபிள்ல பாருங்க, தானியேல் ஆறு இருபத்தி ரெண்டு. சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அது அது என்னவென்றால், அவருக்கு முன்பாக நான் குற்றமற்றவனாய் காணப்பட்டேன், ராஜாவாகிய உமக்கு முன்பாகவும் நான் நீதிகேடு செய்ததில்லை என்றான். பாருங்க, ரெண்டு பாயிண்ட தானியேல் இங்க வைக்கிறார். கர்த்தர் எதற்காக தானியேலை காப்பாத்துறதுக்கு ஒரு தூதனை அனுப்பணும், சிங்கங்களினுடைய வாய்களை ஏன் கர்த்தர் கட்டணும் தூதனை வைத்து அப்படின்னா, ஒரே ஒரு காரியம், ரெண்டு பாயிண்ட் தானியேலுடைய வாழ்க்கையில் இருந்தது. கர்த்தருக்கு முன்னாடியும் மனுஷனாகிய ராஜாவுக்கு முன்னாடி, மனிதர்களுக்கு முன்பாக நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காமித்திருக்கிறாரு. குற்றமற்ற ஒரு வாழ்க்கை. கர்த்தருக்கு முன்னாடி தானியேல் சொல்றாரு, நான் குற்றமற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறேன். ரெண்டாவது, மனுஷர்களுக்கு முன்பாக எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாரு பாருங்க, மறுபடி வாசிக்கிறேன், நீதிகேடு செய்ததில்லை, எதுலையுமே துரோகம் செஞ்சதில்லை, எது உண்மையோ எது நீதியோ அதன்படி வாழ்ந்திருக்கிறார் தானியேல். அப்போ கர்த்தர் இதை கவனித்து பார்த்துதான் தானியேல் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. சும்மா ஆசீர்வதிக்கல. தானியேல் ஜெபிக்கிற ஒரு மனுஷன். ஆனா அதுக்கும் மேல தானியேலுடைய வாழ்க்கையில குற்றமற்ற ஒரு வாழ்க்கையும் நீதி கேடு செய்யாத ஒரு வாழ்க்கையும் தானியேலுக்குள்ள இருந்தது. இந்த செய்தி கேட்கிறதான என் சகோதரனை, என் சகோதரியே, இன்னைக்கு உங்க வாழ்க்கையை என் வாழ்க்கையை யோசனை பண்ணி பாருங்க. இன்னைக்கு கர்த்தர் நம்முடைய இக்கட்டுல உதவி செய்யணும் அப்படின்னா, நல்ல பரிகாரத்தை கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு விடுதலை, ஒரு ஆசீர்வாதத்தை தரணும் அப்படின்னா சாதாரணம் அல்ல. நம்முடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கணும்? ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணும். தானியேல் போல கர்த்தருக்கு முன்னாடி குற்றமற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காண்பிக்க வேண்டும். ரெண்டாவது, மனுஷர்களுக்கு முன்பாக நீதி செய்கிற ஒரு நல்ல ஒரு மனுஷனாய் வாழ்ந்து காமிச்சோம் அப்படின்னா கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார், கர்த்தர் நமக்காக வழக்காடுவார், நல்ல பரிகாரத்தை நல்ல மாற்றத்தை உண்டாக்கி நம்முடைய வாழ்க்கையை உயர்த்துவார், பாதுகாப்பார், ஆசீர்வதிப்பார். அப்படித்தானே விசுவாசிக்கிறீங்களா? தயவு செய்து இப்படி விசுவாசிச்சீங்கன்னா கண்களை மூடி ஒப்பு கொடுக்குறீங்களா? இப்பவாது கர்த்தருடைய சமூகத்துக்குள்ள திரும்புங்க. தேவன் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார் அந்த வசனத்தின் மூலியமா. கண்களை மூடி எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக உம்மை துதித்து ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. இன்னைக்கு சொல்லப்பட்ட அந்த வசனத்தின்படி இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உமக்கு முன்பாக குற்றமற்ற ஒரு வாழ்க்கையை வாழ, ஆண்டவரே எங்க சுத்தி இருக்கிற மனுஷர்களுக்கு முன்பாக நீதி செய்கிற ஒரு மனுஷனாய் வாழ, ஆண்டவரே தினந்தோறும் செபித்து வேத வசனத்தை வாசித்து வசனத்தின்படி வாழுகிற ஒரு மனிதனாய் வாழுவோம்னு சொல்லி, இதோ உம்முடைய பார்வைக்கு செம்மையானதை செய்வோம்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிற உங்க பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் நீர்தாமே ஆசீர்வதித்து கூட இருந்து பலப்படுத்தும், பாதுகாத்துக் கொள்ளும், தொடர்ந்து கிரியை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்க, எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.